இப்படி இருக்காளோ இல்ல, இப்படி இருக்காளோ இல்ல.
Payment கொடுக்காம போயிடுவாங்க.
Parvathy red card வாங்கிட்டு போனதை பத்தி சாண்ட்ரா ஆரோரா கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ சேனல்ல டெலிகாஸ்ட் ஆயிருக்காது, வாங்க பார்க்கலாம்.
எனக்கு இன்னும் இந்த ஒரு சைடு தலைவலி போல சா.
திவ்யா சொல்றாங்க, எனக்கு இன்னும் இந்த தலைவலி போகலன்னு.
என் தலைவலி போயிடுச்சு.
அடுத்து ஆரோரா சொல்றாங்க, எனக்கு இந்த வீட்ல நிறைய டைம் தலைவலி வந்திருக்கு, ஆனா அந்த தலைவலி இப்ப போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதாவது பார்வதியை தான் இன்டைரக்டா சொல்றாங்க.
உன் தலைவலி போயிருச்சுதான், உன் தலைவலி போயிருச்சு, திருப்பி வரணும்னு ஆசைப்படுற தலைவலி.
அதான் வராது வராது.
அதுக்கு திவ்யா சொல்றாங்க, ஆமா உன் தலைவலி போயிடுச்சுன்னு தான் திருப்பி வரும்னு ஆசைப்பட்றியான்னு. அதுக்கு ஆரோரா இல்ல இல்ல திருப்பி எல்லாம் வராதுன்னு சொல்றாங்க.
கேலண்டர்லேயே தூக்கிட்டாங்க சனிக்கிழமையை.
அடுத்து ஆரோரா சொல்றாங்க, காலண்டர்ல இருந்தே சனிக்கிழமையையே தூக்கிட்டாங்க, இனிமேலாம் உள்ள வராதுன்னு. இவங்க சனிக்கிழமைன்னு ஏன் சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரியாம இருக்கும். இப்ப நான் காட்ட போற குறும்படத்தை பாருங்க, உங்களுக்கு புரியும்.
ஆ சனிக்கிழமை.
இப்ப புரியுதா இவங்க சனிக்கிழமை யார சொல்றாங்கன்னு?
இப்படி இருக்காளோ இல்ல, இப்படி இருக்காளோ இல்ல.
தெரியலங்க, இப்படி இருப்பாங்க.
அப்ப சாண்ட்ரா பார்வதி எப்படி இருக்காளோன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இப்ப இப்படி ஃபீல் பண்ற சாண்ட்ரா அன்னைக்கு வேற மாதிரி இல்ல இருந்தாங்க. அது சரி, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? அப்புறம் என்னைய பார்வதி பிஆர் டீம்னு சொல்லுவீங்க.
எனக்கு என்ன கொஞ்சம் ஃபீலிங்ஸ்னால், இவ்வளோ நாள் அவங்க ஒரு தோ பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில், பேமெண்ட் கொடுக்காம போயிடுவாங்க.
ஆரோரா சொல்றாங்க, எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இவ்ளோ நாள் இந்த வீட்ல அவங்க நிறைய பண்ணிருக்காங்க, ஒருவேளை இந்த ரெட் கார்டு கொடுத்ததுனால பேமெண்ட் கொடுக்காம போயிடுவாங்களான்னு சொல்றாங்க. ஆமாங்க, டோட்டல் த்ரீ டுவெண்ட்டி ப்ரோமோஸ்ல பார்வதியோட ப்ரோமோ மட்டும் இருநூத்தி இருபது ப்ரோமோஸா இருக்கான் இந்த தொண்ணூத்தி ரெண்டு நாள்ல. அப்ப கண்டென்ட் பார்வதி நிறையவே கொடுத்திருப்பாங்கல்ல, அதை தான் சொல்றாங்க. இவ்ளோ கண்டென்ட் கொடுத்தவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கலனா எப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க.
அப்போனா ஒரு நைன்டி ஒன் டேஸ் அவங்க பண்ணது லைக்.
எல்லாம் வேஸ்ட்.
அப்படி ஒருவேளை பேமெண்ட் கொடுக்கலன்னா பார்வதி அண்ட் கம்ருத்தின் இவ்ளோ நாள் வீட்ல இருந்தது பூராவுமே வேஸ்ட்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சரி நண்பர்களே, இத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.